ஏனுங்க, ஏதாவது பேசிட்டு வாங்க. நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக போனா ஏனுங்க? ஏதாவது பேசுங்க.
ஐயோ, என்ன மீனா பேசுறது? நேரா பார்த்து வண்டி போனா தானே எந்த ஆகாது. அதை விட்டுப்புட்டு உனக்கிட்ட பேசிட்டு வர்றதுக்கு என்ன இருக்குது?
அதானே, நீங்கள் கூட எனக்கு கூட வரும்போது நீங்கள் சந்தோஷமா வந்துடுவீங்களா? என்னை பார்த்தா தான் உங்களுக்கு ஆகாதே.
ஐயோ, அப்படி இல்லை மீனா. எது பேசினாலும் சண்டைக்கு தான் வருவேன். அதுக்கு நம்ம பேசாத கம்முனே போலான்னு சொல்லி தான்.
ஓ, அப்படி என்னை பார்த்தாக்கா சண்டைக்காரின் மாதிரி தெரியுது. எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட நான் சண்டை வாங்குறேனா?
அப்படி இல்லை மீனா. ஒரு வண்டி ஓட்டின்னு போகணுன்னா பின்னாடி உக்காருது. இப்போ நம்ம தான் நயன்தாரா, அதுக்கப்புறம் திரிஷா, அந்த மாதிரி ஃபிகருங்கெல்லாம் பின்னாடி உக்காந்துன்னு போனாக்கா அப்படி வண்டி பறக்கும்னு வச்சுக்கோ. உனக்கு கூட உக்காந்துன்னு போனால் எப்படா சண்டை பிடிப்பா, என்னடா செய்வான்ட்டு பயந்துட்டே போகணும்.
ஓ, அந்த ஒன்றாம் கிளாஸ் ட்ரெஸ்ஸு போட்டுன்னு ஆடுறவங்க மாதிரியா? சே, ஏன்னா அதுக்கு தேவையில்லாத அதெல்லாம் பேசணும். ஏங்க, உங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தோமே, அங்கே எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆஹா, எதுக்கோ ஆட்டிய போடுறாளே. நான் எதுவும் பார்க்கல மீனா.
நீ எதுக்கு அதெல்லாம் பார்க்குற சொல்லு பார்க்கலாம். அங்கர் பொண்ணுங்க எந்த பொண்ணு நல்லா இருக்குது, இந்த பொண்ணு ட்ரெஸ் குட்டையா இருக்குதா இல்லை அந்த பொண்ணு ட்ரெஸ் குட்டையா இருக்குதான்னு பார்த்துட்டு வருவியா? நீ அங்கே இருக்கிற பொருளெல்லாம் பார்ப்பியா?